மாடு சூப்பர், அருமையான மாடியா, சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வாத்தம். அண்ணா லாக் பண்ணுங்க, ஒரு நிமிஷம் லாக் பண்ணுங்க. மாடு வெற்றி பெற்றது, என்ன பரிசு வாங்கிக்கிறேன். ஜெயந்தி வணக்கம், ஒரு குத்தவக்கு வாங்கிக்கிறேங்க. அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க. ஆனா பேச்சுல தயவு செய்து விழா கமிட்டி கொஞ்சம் ஒரு வெள்ளி நானே தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி, ஒத்தா புரி கெத்தா புரிக்காத. சூப்பர். மாட்டின் உரிமையாளருக்கு தான் பரிசு, யாருக்கும் பரிசு இல்லை. தம்பி எடக்கட்டு கட்டக்கூடாது, ஒரு இதுல இருந்து போகணும். பார், புடிச்சு பார். புதுக்கோட்டை மாவட்டம் வவானரி விபிஎஸ் மிராஸ் காலேப்பா. சூப்பர் அடடா, super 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 super. இந்த மாட்டிற்கு மலைச்சாரல் பிறகு சார்பா ஒரு குத்து விளக்கு. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. குத்து விளக்கு வெள்ளிக்காசு வாங்கிக்கிறேன் தானே. அப்ப மாடு திரும்பினதுக்கு அப்புறம் பிடிங்க, மாடு ரிவேஸ்ல பிடிக்காதீங்க. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்கிக்கிறேங்க. அண்ணா அடுத்து யார் மாடுனே?
எப்பா பரிசு வாங்க வெளில வந்துருப்பா. வாங்கப்பா, வெளில வந்துருக்குப்பா.
இந்த சைடுல இருக்கிற இந்த கயிறு வாங்கி சுத்துங்கண்ணே. அண்ணா யாருக்கு மாடுனே? சூப்பர், அருமையான மாடு, மரவப்பட்டி ஆறுமுக மாடு வெற்றி பெற்றதுப்பா. செவல மாடு வெற்றி பெற்றது. அண்ணா என்னண்ணே பரிசு?
பார்த்து நில்ல
சோழாம்பட்டி வர்ற மாடு பாலக்குறிச்சி கிடாவெட்டி பூசாரி சார்பா வந்த மாடு, உரத்துப்பட்டி ஊர் கோவில் மாடு.
எப்பா, ஓரமா இல்லப்பா.
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. ஒரு வெள்ளி நாணயம் ராஜா நண்பர்கள் வழங்கும். பாலக்குறிச்சி கிடாவெட்டி பூசாரி சார்பா வந்த மாடு, உரத்துப்பட்டி கோவில் மாடு வெற்றி பெற்றது. போர் மாட்டிற்கான பரிசு கொடுங்க அந்த மாட்டுக்கு. ஆனா என்னென்ன பரிசு? ஆனா மரவட்டி பாலக்குறிச்சி கிருஷ்ணன் மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. தம்பி நல்லா பிடிச்சிருக்க, நல்லா வாழ்த்துக்கள். தொண்ணூத்தஞ்சு மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. ஆனா அந்த வீரருக்கு பரிசு கொடுங்க. வர்ற மாடு சண்முகப்பிரியா அரியாண்டிப்பட்டி, மாட்டின் பெயர் பாலாஜிப்பா. சண்முகப்பிரியா மா அரியாண்டிப்பட்டி மாடு. சூப்பர். ரெண்டு வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு வீரருக்குமே வாழ்த்துக்கள். ஆனா பரிசு அங்கே வாங்கிக்கிறேனே, பரிசு ஒண்ணும் சொல்லலனே அவரு. ஆனா ஒரு நிமிஷம் நாணயம் புடிச்சு பாரு. ஒரு ஆள் பிடி தம்பி, தம்பி ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான மாடு நிக்குது. ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா அர்ச்சனா, சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் வெள்ளி நாணயம் வாங்கிக்கிறீங்க.
வர்ற மாடு கலிங்கிப்பட்டி மணி பூசாரி சார்பா வந்த மாடு மிளகுப்பாறை இபி குமார் மாடுப்பா. மாட்டின் பெயர் தொட்டி பூசாரி வீட்டுக்கு வந்த மாடுப்பா. அருமையான மாடு உள்ள நிற்கிறது. சோழயம்மப்பட்டி ஊரார்கள் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். சூப்பர் அழகா சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு கலிங்கிப்பட்டி மினி பூசாரி வழங்க ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு. சோழயம்பட்டி ஊரார்கள் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ் வாங்கிக்கப்பா. வர்ற மாடு சுந்தர ஜெயந்தி வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம்பா. அஞ்சு கிராம் வெள்ளி நாணயம். கோவை சுந்தரம் ஜெயந்தி வழங்கும் அஞ்சு கிராம் வெள்ளி நாணயம். மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு மலைச்சாரி பாய்ஸ் வாங்க ஒரு குத்து விளக்கு. அண்ணா இந்தாங்கண்ணே குத்து விளக்கு.
பரிசை வந்து வெளில
அண்ணே குத்து விளக்கு எடுத்துக்கிறோங்க. வர்ற மாடு வைரவம்பட்டி
வச்சு நிக்கிறீங்களப்பா, வாப்பா வெளில வாப்பா,
ராசு மாடுப்பா.
வெளில வாங்க. அந்த ஓரமா நிக்கிறல்ல, வெளில
சோந்தாம்பட்டி ரங்கசாமி வீட்டுக்கு வந்த மாடு.
மாடை ரிசீவ் பண்ணுங்க, வாங்க வெளில வாங்க.
இந்த ஒரு நிமிஷம் சார், இந்த மாடு வெட்டாதீங்க, மாடு வெட்டாதீங்க, இருங்க ஒரு நிமிஷம். அம்மி இந்த பார்வையாளர்கள் இந்த பேரிக்காடுல உட்காந்து கொஞ்சம் கீழே இறங்குங்க சார். காவல்துறை ஒரு ரவுண்டு வாங்க சார். பேரிக்காடுல இருக்கவங்களை அடிச்சே இறக்குங்க சார்.
பாப்பா தம்பி இறக்கல
சார் சொல்ல சொல்றாங்க, பேரிக்காடுல இருக்கவங்களை கீழே இறக்குங்க சார்.
அந்த பேருக்கால
சார் அந்த வண்டி வந்து போயிட்டே இருக்கட்டும், பேரிக்காடுல இருக்கவங்களை கீழே இறங்க சொல்லுங்க சார். தம்பி புலி சட்டை உங்களை தான் காசு மாடுப்பா.
கீழே ஒரு ஐம்பது பேர்
செவந்தாம்பட்டி ரங்கசாமி வீட்டுக்கு வந்த மாடு. சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று தானே. இதுக்கு என்னென்ன பரிசு?
தெரியாது இது
ராஜா நண்பர்கள் வழங்க ஒரு வெள்ளி காசு. ஆனா எடுத்துக்கிறேன். வர்ற மாடு கிழவையில் சங்கிலி கருப்பர் ஊர் கோவில் மாடுப்பா. ஆர் துரைராஜனன் வழங்கும் ஒரு ஸ்மார்ட் வாட்ச். அருமையான மாடு. இன்னைக்கு ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. ஆஹா சூப்பரியா சூப்பரியா ஆசரா சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்று ஸ்மார்ட் வாட்ச் வாங்கிக்கிறீங்க. வர்ற மாடு சூரப்பட்டி மிராஸ் பழனிசாமி மாடுப்பா. மாட்டின் பெயர் அதிரா. சோழாமப்பட்டி ஊரார்கள் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். பரிசு வாங்கிட்டு போயிட்டாங்க, ஒத்துழைப்பு கொடுங்க. சூப்பர் அழடா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
மூவி அவ்வளவுதான் தாக்கம். அந்த
வர்ற மாடு சிவகங்கை மாவட்டம் குளத்துப்பட்டி
சவுக்கு குச்சி மரம்
குளத்துப்பட்டி மேட்டாம்பட்டி எம் தினேஷ் மாடுப்பா. சிவகங்கை மாவட்டம் நண்பர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர்யா அழடா சூப்பர் அழடா. ரெண்டு வீரருக்கு வாழ்த்துக்கள். மாட்டின் உரிமையாளர்களுக்கு பரிசு. நாங்க வெள்ளி நாணயம் வாங்கிக்கங்க. வர்ற மாடு மலையப்பட்டி நாகராஜ் அந்த மாடு ஆலவையில் விரைவு வியாபாரி. இந்த மாட்டிற்கு பாக்கியம் தங்கராஜ் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ் பா. சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, நூத்தி பதினொன்று ரெண்டு பரிசு வாங்கிக்க. ஹாட் பாக்ஸ் வெள்ளி காசு வாங்கிக்க. வர்ற மாடு பிபிஎன் பி பெரியசாமி பொத்தகோன்பட்டி மாடுப்பா. பிபிஎன் பி பெரியசாமி பொத்தகோன்பட்டி ராஜா நண்பர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயப்பா.
சூப்பர் அடடா சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. சூப்பர்யா சூப்பர் சூப்பர் அடடா அடடா சூப்பர். தம்பி வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி வெள்ளி நாணயம் வாங்கிக்க. தம்பி வெள்ளி நாணயம் வாங்கிக்க. வர்ற மாடு
அந்த பரிசு என்ன வந்திருப்பாங்க வெளில.
கலிங்கி கருப்பர் துணையோடு அம்மங்குறிச்சி எம் எஸ் குரூப்ஸ் வெள்ளையன்பா. ஐயாயிரம் ஐயாயிரம் வீர தமிழச்சி கொண்டாந்த மாடுப்பா. அயன்பொருவாய் ஊராட்சி செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா ஒரு ஐயாயிரம். புடிச்சுப்பார் புடிச்சுப்பார். சங்கிலி கருப்பர் துணையோடு அம்மங்குறிச்சி எம் எஸ் குரூப்ஸ் வெள்ளையன். சூப்பர்யா அடடா சூப்பர் சூப்பர் அருமையான முயற்சி. மாறுபடி வீர வெற்றி பெற்றார். வாத்தம்பி நூத்தி பத்தொன்பது வீர தமிழச்சி காலையை பிடிச்ச வீரருக்கு வாழ்த்துக்கள்.
வந்துருப்பா, வாங்கப்பா வாங்கப்பா.
வர்ற மாடு கலிங்கப்பட்டி மலைச்சாமி சார்பா வந்த மாடு காடம்பட்டி தாச்சியம்பலம் மாடுப்பா. ஒரு அண்டா ஒரு குத்து விளக்கு. கலிங்கப்பட்டி மலைச்சாமி சார்பாக ஒரு அண்டா ஒரு குத்து விளக்குப்பா. காடம்பட்டி தாச்சியம்பலம் மாடு. சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதானே ஒரு அண்டா ஒரு குத்து விளக்கு வாங்கிக்கிறேங்க.
ஆனா என்ன காட்டு வெளில பஸ் நீ உள்ள யாரு இறக்குறது?
அண்ணா யார் மாட்டேன்? பவன் ஹோட்டல் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். சோழையம்மாப்பட்டி ஊரார்கள் வழங்கும் ஒரு ஹாட் பாக்ஸ். புதுகை பயமறியா தம்பிகள் செல்ல பிள்ளை கீழத்தனியன் ஜீவா மாடு. அருமையான மாடு உள்ள நிக்குது. ஆனா மாடு சுத்த சுத்த சிறப்பு பரிசு நிறைய இருக்கு. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி. அழகா சூப்பர்யா சூப்பர் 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 ஆச்சா சூப்பர் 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 அழகா சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி தம்பி. சோழையம்மாப்பட்டி ஊர் பொதுமக்கள் வழங்க ஒரு ஹாட் பாக்ஸ். சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சந்தோஷ் வழங்க சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சுப்பார். மீனாட்சி மிஷன் மருத்துவமனை வழங்க ஒரு தங்க வெள்ளி நாணயம். சூப்பர் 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 அழகா சூப்பர் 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 அழகா அற்புதமான மாடு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. தம்பி தம்பி பிடிக்கிறீங்களா இல்லையா? தம்பி தம்பி பிடிக்கிறீங்களா இல்லையா? தம்பி அறிவிச்சிருவா, தம்பி அறிவிச்சிருவா. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. மாடுகார பரிசு வாங்கிக்கிறங்க. அண்ணே மாடு கயிறு போடுங்கய்யா. தம்பி கயிறு போடு. ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பழனியாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. ஒன்றியத்தினுடைய மருங்காபுரி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் பழனியாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போட்டு சிறப்பிக்கப்படுகின்றது. தம்பி உங்க மாடு வெட்டின்னு அறிவிச்சாச்சு. இங்க உங்க மாடு சிறந்த மாட்டுக்கு நோட் பண்ணி வச்சிருக்கிறோம். நீங்க கூட்டிக்கிட்டு போங்க, எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. இன்னும் மாடு வெட்டணும்.
பாலக்குறிச்சி சத்யா சார்பாக ஐநூறு ரூபாய் சிறப்பு ரொக்க பரிசு.
மேல
சூப்பர் அடடா சூப்பர் அடடா சூப்பர்யா அருமையான மாடியா. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு ஐம்பது ரூபாய் ஊராட்சி செயலாளர் செல்வராஜன் வழங்க ஒரு அண்டா ஒரு ஐநூறு அந்த மாடுப்பா. சூப்பர்யா அடடா சூப்பர் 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 அற்புதமான மாடு. சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர் மாடுபிடி வீரர் சூப்பர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீரருக்கு பொன்னமராவதி பாலக்குறிச்சி ஸ்ரீ லட்சுமி டிம்பர் ஸ்டோர் வழங்கும் பட்டுப்புடவை ஒரு வெள்ளி நாணயம்.
போங்கப்பா. வெளில அவர்
கோவை கோவை சுந்தர ஜெயந்தி வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம் வாங்கி தம்பி.
அவர் அனுப்பிடுப்பா.
வர்ற மாடு வெட்டுக்காடு சபரி சரவணன் மாடுப்பா. வெட்டுக்காடு சபரி சரவணன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. போன மாட்டுக்கு என்னென்ன பரிசு?
மேல இருந்து யாரும் குதிக்க வேண்டாம். அவங்க மாடு இருக்குன்னா நீங்க ரிசீவ் பண்ணிட்டு போயிடணும். இதுல ஏறி எல்லாம் குதிக்க கூடாது. உள்ள
வர்ற மாடு மதுரை மாவட்டம் பாண்டாங்குடி என் ஆர் ராஜேஷ் மாடுப்பா. சூப்பர் அருமையான மாடு. சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு ஒரு பட்டு புடவை மீனாட்சி மிஷன் மருத்துவமனை தங்கப்பாண்டியன் ஒரு வெள்ளி நாணயம். அண்ணா போற மாட்டுக்கு இவருக்கு என்ன கொடுத்துக்கிட்டு இருக்கிய? வர்ற மாடு சோலைமாப்பட்டி அம்பலகார வீட்டுக்கு வந்த மாடு குடுமியான் மலை அஞ்சப்பர் காலைப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு வந்துட்டு இருக்குப்பா. உள்ள நிக்கிற நபர் கொஞ்சம் ஓரமா நில்லு, மாடு வந்துட்டு இருக்கு.
வர்ற மாடு திருச்சி கருடா பிரதர்ஸ் கருடா. வர்ற மாடு திருச்சி கருடா பிரதர்ஸ் கருடா நல்ல தேவன் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். இன்னும் ரெண்டு கிலோமீட்டருக்கு கயிறு போட்டு விடுங்க. வாழ்த்துக்கள்.
நீங்க பேசுறதுதான் பின்னாடி
வர்றாட்சி மிஷின் மருத்துவமனை தங்கப்பாண்டியன் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம்.
நிக்கிறவங்க தள்ளி நில்லு.
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வெள்ளி நாணயம் வாங்கிக்கிறங்க.
சைட்ல உட்காந்துருக்காங்க, அந்த சவுண்ட் பூச்சியில உட்காந்துருக்கீங்க, அவங்களுக்கும் கீழே எல்லாம் நிக்கிறாங்க. ஓரளவுக்கு தான் வெயிட் தாங்கும், சரிங்களா?
வினோத்குமார் மாடு ஒன்றிய கவுன்சிலர் ஒளியமங்கலம் ஒன்றிய கவுன்சிலர் விபிஆர் வினோத் மாடு கீழ்ப்பட்டி ஊராக சார் ஒரு அண்டா. தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி. ரெண்டு வீரருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் அண்டா வாங்கிக்கிறங்க. ரெண்டு வீரருக்கு வாழ்த்துக்கள். எது வரைக்கும் ரெண்டு பேரும் பிடிச்சு போறீங்க? தொட்டுட்டு வந்தாலும் கூட வந்தாலும் ஒண்ணுதான் தம்பி. வர்ற மாடு மருங்காபுரி எக்ஸ் தலைவர் ராமமூர்த்தி சார்பா வந்த மாடு திருநாட்டான்பட்டி சாமியாடி மாடுப்பா.
மாடு வந்துட்டு இருக்கு. இந்த
திருநாட்டான்பட்டி சாமியாடி மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா இதுக்கு என்ன பரிசு?
மாடு வந்துட்டு இருக்குது, நீ கொஞ்சம் தள்ளி நில்லு.
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பனையப்பட்டி மாரி சின்னையா மாடு. மாரி சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஓரமா இல்லைங்கப்பா,
ஊராட்சி மன்ற தலைவரான வடமலை வழங்கும் ஒரு அண்டா வாங்கிக்கிறங்க.
நம்ம நோக்கி வந்துருக்கு. அப்புறம் நம்ம தான்
மாட்டின் பெயர் வீரா. வர்ற மாட்டிற்கு பாலக்குறிச்சி எம் மோகன் தேவர் எக்ஸ் ஆர்மி குடும்பத்தார்கள் சார் ஒரு சில்வர் குடம். அண்ணே பரிசு இப்படி காமிச்சிட்டா நான் சொல்லிடுவேன். ஏழு மைக்கு போட்டு பேசினா ஒண்ணுமே கேட்காது.
அதனால பார்த்து நில்லுங்க,
வர்ற மாடு மரவா மதுரை ஸ்ரீ ஒளிய நாயம்மன் கோவில் மாடுப்பா.
நீட்ட வேண்டாம்.
மரவா மதுரை ஒளிய நாயம்மன் கோவில் மாடு. வர்ற மாட்டிற்கு பாலக்குறிச்சி ராயல் ஸ்டீல்ஸ் வழங்கும் மரா மரவா மதுரை ஒளிய நாயம்மன் கோவில் மாட்டிற்கு அண்ணன் சோமண்ணன் வழங்கும் ஐநூறு ரூபாய் சிறப்பு ரொக்க பரிசு. ராயல் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு பொங்கல் பானை வாங்கிக்கிறங்க. அடுத்த மாடு வர்ற மாடு தொத்தூர் ஆலம்பட்டி பச்சைமுத்து மாடு. கல்லம்பட்டி ராமமூர்த்தி சார்பா வந்த மாடுப்பா. கல்லுப்பட்டி ராமமூர்த்தி சார்பா வந்த மாடு. சூப்பர், அருமையான மாடு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். அண்ணன் சுரேனன் வழங்கும் ஒரு அண்டா வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் பருதனிப்பட்டி கணேசன் சார்பா வந்த மாடு. மாட்டின் பேர் கேப்ராப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் பருதனிப்பட்டி கணேசன் மாடுப்பா. அயன் பெருவாய் ஊராட்சி செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. அயன் பெருவாய் ஊராட்சி செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர், அடடா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கிருங்க, அண்டா வாங்கிருங்க. அண்ணன் அயன் பெருவாய் செல்வராஜன் வழங்க அண்டா வாங்கிருங்க. தம்பி, ஒரு மாட்டை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ரெண்டு பேரும் தொட்டுக்கிட்டு போனாலுமே பிடிச்சில்லாது. வர்ற மாடு அழகப்பன் பொன்னம்மாள் திருமய மண்டலம் குடலூர் லட்சுமணன் மாடுப்பா. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு சோழாயம்பட்டி ஊராட்சி ஒரு ஹாட் பாக்ஸ். வர்ற மாடு ஆர் பாலக்குறிச்சி வைரம்பட்டி பூசாரி மாடு அழகி கருப்பன்பா. ராஜா நண்பர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயப்பா. பாலக்குறிச்சி ராஜா நண்பர்கள் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பாலக்குறிச்சி மலைச்சாரல் நண்பர்கள் வழங்கும் ஒரு குத்து விளக்குப்பா. ஒரு வெள்ளி நாணயம் குத்து விளக்கு வாங்கிக்கிறங்க. ராமலிங்க சார்பா அந்த மாடு. மாட்டுக்கார் சார்பா ஐநூத்தி ஒன்று. விழா கமிட்டி சார்பா பரிசு தானே. ராஜா நண்பர்கள் சார்பா ஒரு வெள்ளி நாணயம். அண்ணா இருந்தாங்க ஐநூறு ஐநூறு வெள்ளி நாணயம் வாங்கிக்கோங்க. சோமன் முனி கோவில் மாடு. வர்ற மாட்டிற்கு மாவட்ட பொருளாளர் சன்சில் ஹீரா குணசேகர் வழங்கும் ஒரு சேர்ப்பா. ஆனா அந்த கீழே நிக்கிறது கொஞ்சம் மேலே ஏறி நிக்கிறீங்க, வண்டியில சேஃப்டியா நிக்கிறீங்க.
தம்பி வந்து வாங்கி தம்பி, பரிசு வாங்கி தம்பி. மாடு வெற்றி பெற்ற பரிசு வாங்கிக்கங்க. வீரர் வெற்றி பெற்றார் வந்து பரிசு வாங்கிக்க. சொல்லத்தானே முடியும். ரெடியானே கட்டுங்கண்ணே. வர்ற மாடு போலம்பட்டி கேபிஎஸ் கணேஷ் நினைவு மாடு. மாட்டின் பேர் அன்பு. மாடு வெற்றி பெற்றதானே பரிசு என்னண்ணே? போற மாட்டுக்கு கீரன்பட்டி ஊரக சார் ஒரு ரெண்டா வாங்கிக்கிறங்க. வர்ற மாடு குன்னத்தூர் ஏ ஜே சேகர் மாடுப்பா. மாட்டுக்கார சார் ஆயிரம். ராயல் சீல்ஸ் வழங்கும் ஒரு பொங்கல் பானை. ராயல் சீல்ஸ் வழங்கும் ஒரு பொங்கல் பானை. மாட்டுக்கார சார்பா ஆயிரம். குன்னத்தூர் ஏ ஜே சேகர் மாடுப்பா. குன்னத்தூர் ஏ ஜே சேகர் மாடு. சூப்பர் யாரா சூப்பர் அற்புதமான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டின் உரிமையாளர் பரிசு வாங்கியிருக்கனே. சூப்பர் அருமையான மாடியா. சூப்பர்யா. மாட்டுக்காரருக்கு தட்டி கொடுத்து கூட்டி போறாரியா. வர்ற மாடு தொட்டியம்பட்டி சாத்தையா மாடுப்பா. வர்ற மாடு தொட்டியம்பட்டி சாத்தையா. இவன் ராஜா நண்பர்கள் வந்து வெள்ளி காசு இருந்தா. சூப்பர்யா, அருமையான மாடு. அருமை தம்பி, தொந்தரவு பண்ணாத. சூப்பர் தம்பி நூத்தி பத்தொன்பது சிறப்பா புடிச்சிருக்காரு. தொந்தரவு பண்ணாத. தேவன்பட்டி ஆண்டிக்காலை மாடு. சூப்பர்யா, அருமையான வீரர், அருமையான காளை. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒன்றிய பெருந்தலைவர் மருங்காபுரி ஒன்றிய பெருந்தலைவர் பழனியான் பழனியாண்டியன் வழங்க ஒரு அண்டா வாங்கிப்பா. வர்ற மாடு கட்டுக்குழிப்பட்டி கட்டுக்குடிப்பட்டி ஏ கே குருஸ் ரெக்க மாடுப்பா. கட்டுக்குடிப்பட்டி ஏ கே குருஸ் ரெக்க மாடு. எங்க பாப்பா மாடு பறக்குதா குதிக்குதான்னு பாத்துருவோம். எங்க மாடுபிடி வீரரா மாடான்னு பாத்துருவோம். ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, அருமையான மாடு. ரெக்க பறந்துருச்சியா. சூப்பர் ஆடடா சூப்பர் அருமையான மாடு. ஒன்றிய பெருந்தலைவர் பழனியப்பன் வழங்க ஒரு அண்டா வாங்கிக்கிங்க. வர்ற மாடு பத்தி சின்ன தம்பி மாடு. மலைச்சாறு பரிசு வீட்டுக்கு வந்த சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு நிமிஷம் ஆனா மாடு வெட்டாதீங்க இருங்க. ஆனா ஒரு நிமிஷம் வெட்டாதீங்க. காவல்துறை அன்பான வீட்டுக்குள் ஒரு நிமிஷம் இருங்க. மலைச்சார நண்பர்கள் போற மாட்டிற்கு கோவை சுந்தர பாலக்குறிச்சி மாடு பரிசுனே. பாலக்குறிச்சி ராஜா நண்பர்கள் சார் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. வெள்ளி நாணயம் வாங்கிக்கிறேன். வெள்ளி நாணயம் இல்ல பரிசு கொடுங்கண்ணே. அண்ணா அண்டா கொடுங்கண்ணே. சூப்பர்யா, அருமையான மாடு. அண்ணா எந்த மண்ணு மரவ மதுரை சண்டியர் மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார்பாக ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பழனியாண்டின் வழங்கும் ஒரு அண்டா வாங்கி.
மரவா மதுரை சண்டியர் சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டிற்கு மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார்பாக, ஒன்றிய பெருந்தலைவர் பழனி அண்ணன் சார்பாக ஒரு அண்டாப்பா. மேலச்சிவரி மாடு காரி வர்ற மாட்டிற்கு மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சார்பாக, ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பழனியாண்டன் சார்பாக ஒரு அண்டா. வர்ற மாடு பூவக்கோன் பட்டி சாமியார் அருமையான மாடு உள்ள நிக்குது, பிடிச்சு பார். சூப்பர்யா ஆச்சரா சூப்பர் அருமையான மாடு. மாடு வெட்டி பெற்றது. வெள்ளி நாணயம் வாங்கிக்கங்க. மீனாட்சி பவன் ஹோட்டல் வழங்கும் வெள்ளி நாணயம் வாங்கிக்கங்க. மாட்டுக்காரரு வெள்ளி நாணயம் வாங்கி தம்பி. இந்த தம்பி வர்ற மாடு கலிங்கிப்பட்டி எஸ் நவீன் வழங்கும் ஒரு வெள்ளி நாணயம். சூப்பர்யா அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபிடி வீர வெற்றி பெற்ற வா தம்பி. நூத்தி பத்தொன்பது வெள்ளி காசு வாங்கி தம்பி. தம்பி வலியுறு தம்பி. சூப்பர்யா அடடா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்த பேச்சுக்கு மாடு விடுதி தயாரா வந்துக்கிறங்க. வர்ற மாடு ஒரு அண்டா பிடிச்சு பார். அருமையான மாடு உள்ள நிக்குது. அருமையான மாடு உள்ள நிக்குது. சூப்பர்யா சூப்பர்யா ஆச்சரா சூப்பர்யா அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அண்ணே அண்டா வாங்கிக்கிறேன், கயிறு சுத்தி போற ஒரு அண்டா வாங்கிட்டு போறேன். வர்ற மாடு கலிங்கிப்பட்டி பொன்னடைக்கல் சார்பா வந்த மாடு. கே அம்மாப்பட்டி பொண்ணு சார். மாட்டுக்கு பரிசு இல்ல, பிடிக்காது. இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. அடுத்த ஒரு மாடு உங்களுக்கு ஒரு ஆஃபர், பொங்கல் ஆஃபர். இந்த மாட்டுக்கு பரிசு இல்ல. அதிகாரிகள் உத்தரவுப்படி அடுத்து இந்த பேச்சு கடைசி ஒரு மாடு. ஆனா அந்த மாட்டை மட்டும் விடுங்க, அந்த மாட்டை விடுங்க, மட்டும் விடுங்க. ஒரு சவுண்ட் பார்ப்பா புடிச்சு பாரு. யூடியூப் ப்ளூடூத் ஸ்பீக்கர் பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது, வாங்கிக்கிடுங்க. அப்படியே தம்பி வெளியேறுங்க.